மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. இந்த கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் கண்ட சனியில இருந்து அந்த சனி உங்களுக்கு ஆறாம் இடத்து சனியாக மாறுகிறார், சஷ்டாஷ்டம சனியாக மாறுகிறார். அதனால் இந்த கன்னியாராசிக்கு 2029 ஜனவரிலேருந்து 2025 மார்ச் 29 வரலும் இந்த சனி பகவான் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை அத்தனையுமே அந்த சனி பகவான் செய்யும் காலம்தான் இந்த காலம். அதனால் உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலம் என்பது ஒரு பொற்காலம். இந்த சனி வக்ர காலம் என்பது ஒரு பொற்காலம். அது எது, எந்த காலம்? 12 ஜூலை 2025 டு 27 நவம்பர் 2025 வரலும். இதுக்கு முன்னாடி நீங்கள் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருந்தாலும் இப்போ அவங்க மேலே ஃபைட் பண்ணி அந்த பணத்தை வாங்குறதுக்கான அதிகாரம். மேலும் நீங்கள் வந்து யாருக்காவது பணம் தர வேண்டியதுதான், உங்களை வந்து ஃபைட் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறவங்க கூட வாங்காம விட்டு போயிடுவான். நீங்கள் கொடுக்குற அந்த சவுண்டில் ஐயையோ வேணாம்ப்பா, இந்த ஆள்கிட்ட போவேணாம்ப்பான்னு ஓடிடுவான். அதனால் உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல கத்தனா வந்துடும். உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு ஒருத்தன் வந்தான்னா கூட இப்போ வாங்க முடியாது. இல்லை அதுக்கு இன்னும் டைம் வாங்கிக்கலாம். ஆமாம், இல்லை நான் உனக்கு வட்டியே நிறைய கொடுத்துட்டேன் போ அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு பகை வெல்லும் நேரம், வழக்கு வெல்லும் நேரம், விரோதிகளை வெல்லும் நேரம், நோய் வெல்லும் நேரம். நீண்ட நாட்களாக உடம்புல நோய் பீடிப்பு இருந்ததுன்னு வைங்க, இப்போ அந்த நோய் பீடிப்பு விலகும்.
காண தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெயில் கிடைக்கலன்னா இப்போ பெயில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சிறையில் இருந்தவங்களுக்கு பெயில் கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது பெயில் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நேரம். அதே மாதிரி புது கடன் வாங்கி தொழிலில் முதலீடு செய்து வெற்றி பெறக்கூடிய காலமும் இந்த காலமாகும். மொத்தத்தில் கடன், வழக்கு, நோய் வெற்றி, வழக்கு வெற்றி, ஆரோக்கியத்தில் வந்து நோய் வந்து வெற்றி பெற்று ஆரோக்கியம் பெறுதல், புது கடன் வாங்கி தொழில் முதலீடு பண்ணுவது. இதுதான் கடகராசி, இதுதான் கன்னியா ராசிக்கான இந்த சனி வக்ர பலாபலன்கள்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.